இப்போ ஒரு பெரிய ஆக்டர் எடுத்தாங்கன்னா அவங்க ஆடியன்ஸை கன்வின்ஸ் பண்ணதுக்கு அவசியம் இல்லை. உள்ள வரும்போதே they'll be able to buy the fact that இவங்க இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் ப்ளே பண்றாங்க.
ஆமா.
ஸோ இப்போ நான் இருக்கிற ஸ்பேஸ்ல இந்த யதார்த்தத்துலேருந்து லார்ஜர் தென் லைஃப் மூவ் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். முதல் நீ முடிவுலேருந்தே எனக்கு அது இருந்தது. முதல் நீ முடிவுல நான் ஏடியா ஒர்க் பண்ணேன் while I was acting.
okay.
So எனக்கு அந்த ஒரு ஒர்க்குமே இருந்தது. நான் எனக்கு ஷார்ட் இல்லைனா நான் அடுத்த சீனுக்கு உட்காந்து சீன் பேப்பர்ஸோ அப்டேட் பண்ணுறதோ, நான் வந்து ஸ்கிரிப்ட் இன்சார்ஜாக இருந்தேன்.
ஆ.
ஸோ நான் வந்து ஏதாவது ஒரு இம்ப்ரவைசேஷன் இருந்தால் அதை வந்து இது பண்ணுவோம், மற்ற ஆக்டர்ஸ்க்குலாம் சீன் பேப்பர்ஸ் கொடுக்கணும், அதெல்லாமே ஃபுல்லாக ஃபார்மேட் பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஓகே.
இனிஷியல் டிராஃப்ட் நான் எழுதினேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபியூ டிராஃப்ட், ஃபர்ஸ்ட் ஃபியூ வேர்ஷன்ஸ் நான் எழுதினேன். எழுதிட்டு டேரக்டரை மீட் பண்ணும்போது அவர் சில இன்புட்ஸ் வச்சார். அவர் ஒரு டிஃப்ரெண்ட் விஷன் வச்சிருந்தார். எந்த வந்து ரொம்ப ஒரு மேலோட்டமான ஒரு காமெடியாக இருந்தது. அதில் ஒரு இமோஷன் ஒன்று தேவை, அந்த படத்துக்கு ஒரு சோல் ஒன்று தேவைன்னு அந்த சோல் அவர் கொண்டு வந்தார். அரேஞ்ச் மேரேஜ் எப்படின்னா எல்லாமே ப்ராக்டிக்கல் தான். இப்போ நான் ஒருத்தங்களை சூஸ் பண்ணுறேன்னா நான் சூஸ் பண்ணுற பர்சன் எனக்கு பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறது தான் அரேஞ்ச் மேரேஜ்.
ஆ.
அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுறது தான் அஞ்சலி. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கான், ஒருத்தர் இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கா, ரெண்டு பேரும் ஒரு மிட் பாயிண்ட்ல மீட் பண்ணும். அந்த மிட் பாயிண்ட் தான் கிளைமேக்ஸ், அந்த மிட் பாயிண்ட் தான் ரியாலிட்டி.
ஸோ நீங்க வந்து அதுல யோசிச்சிருப்பீங்க எந்த ரோல் நமக்கு செட் ஆகும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு பிக்சரைசேஷன் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ ஒரு கதை கேட்கும் போது ஓகே இந்த ரோலுக்கு நான் சூட்டபிளா இருப்பேன் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்கு எப்படி ஏற்படுது?
ஸோ நான் சிம்பிளாக எப்படி பார்க்குறேன்னா, there are larger than life characters and they are யதார்த்தமான கேரக்டர்ஸ். எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் இருக்கிற ஸ்பேஸில் என்னால் அந்த லார்ஜர் தென் லைஃப் கேரக்டரை புல் ஆஃப் பண்ணுன்னா நான் ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸை கன்வின்ஸ் பண்ணும், அதுக்கப்புறம் தான் அவங்க படத்துக்குள்ளே கூட்டு வர முடியும்.
ம்.
இப்போ ஒரு பெரிய ஆக்டர் எடுத்தாங்கன்னா அவங்க ஆடியன்ஸை கன்வின்ஸ் பண்ணதுக்கு அவசியம் இல்லை. உள்ள வரும்போதே they'll be able to buy the fact that இவங்க இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணுறாங்க.
ஆமா.
ஸோ இப்போ நான் இருக்கிற ஸ்பேஸில் இந்த யதார்த்தத்துலேருந்து லார்ஜர் தென் லைஃப் மூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நேச்சுரலாக ஒரு ப்ரொக்ரெஷன் ஆகும். அந்த நேச்சுரல் ப்ரொக்ரெஷனுக்கு வெயிட் பண்ணும். நான் வெயிட் பண்ணாமல் பண்ணது தான் I think was a big jump.
ம்.
So I want to play characters that are like you, that are like me.
ம். Okay, super. அதாவது டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸும் இருக்கும். அதாவது ஒரு ஆடியன்ஸா வந்து ஒரு படத்தை அணுகிறதாவும் அண்ட் மற்றபடி ஒரு எழுத்தாளரா அந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ணிட்டு அந்த படத்தை பத்தி அணுகிறது டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
But how do you differentiate this dilemma இந்த ஒரு இடத்துல?
பிட்வீன் these two Rolle's சொல்கிறீங்களா?
ம் ம்.
எனக்கு வந்து என்னன்னா முதல் நீ முடிவுலேருந்தே எனக்கு அது இருந்தது. முதல் நீ முடிவுல நான் ஏடியா ஒர்க் பண்ணேன் while I was acting.
okay.
So எனக்கு அந்த ஒரு ஒர்க்குமே இருந்தது. நான் எனக்கு ஷார்ட் இல்லைனா நான் அடுத்த சீனுக்கு உட்காந்து சீன் பேப்பர்ஸோ அப்டேட் பண்ணுறதோ, நான் வந்து ஸ்கிரிப்ட் இன்சார்ஜாக இருந்தேன்.
ஆ.
ஸோ நான் வந்து ஏதாவது ஒரு இம்ப்ரவைசேஷன் இருந்தால் அதை வந்து இது பண்ணுவோம், மற்ற ஆக்டர்ஸ்க்குலாம் சீன் பேப்பர்ஸ் கொடுக்கணும், அதெல்லாமே ஃபுல்லாக ஃபார்மேட் பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஓகே.
வித் Aaromaley எனக்கு என்னன்னா it became more difficult because நான் ரைட்டர். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் செட்டில் மாறுதுன்னா டேரக்டருமே என்னை கூப்பிட்டு என்கிட்ட பேசுவார். Because அவரை பொறுத்த வரைக்கும் நீயும் ரைட்டர் தான், ஸோ உன்னோட ஒரு கன்சென்ட்டும் எனக்கு தேவைன்னு சொல்றதுனால நாங்கள் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ம்.
எனக்கு என்ன ஒரு ஆக்டராக எனக்கு பிரேக் கிடைக்காது டியூரிங் டே. எனக்கு ஷார்ட் முடிஞ்சாலுமே அடுத்த சீனில் நான் உட்காந்து ஓகே இது கரெக்டாக இருக்கா, அந்த மீட்ரு ஒர்க் ஆகாதான்னு ஃபிகர் அவுட் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது.
ம்.
மெயினாக என்னன்னா நீங்கள் படம் பார்த்தீங்க, ஸோ உங்களுக்கும் தெரியும், இந்த ஹீரோயின் கேரக்டர் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு கேரக்டர்.
எஸ்.
அது கொஞ்சம் தப்பாக ப்ளே பண்ணாலுமே அது ரொம்ப நெகட்டிவாக போயிடும், இல்லைனா ரொம்ப பாசிட்டிவாக போயிடும். அது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கணும்.
ம்.
அண்ட் சிவாத்மிகா வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் பண்ணுற வரைக்கும் எங்களுக்கே அந்த கேரக்டர் மேலே நம்பிக்கை இல்லை, ஐயோ கரெக்டாக வந்துருமா அப்படின்னு.
ம்.
ஸோ அதுதான் ரொம்ப மெனக்கெட்டு பண்ணோம். That was the more difficult part.
Okay.
So அது இனிமே அது பேலன்ஸ் பண்றதுக்கு சான்ஸ் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல, ரைட் பண்ணி நடிக்கிறதுக்கு. பட் நடிச்சா இப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து அப்படியே ரெப்ளிகேட் பண்ற மாதிரி பண்ணாலே கொஞ்சம் ஸ்மூத்தா இருக்கும்.
ஓகே. அண்ட் நீங்க சொன்ன மாதிரி சீரியஸ் எலமெண்ட்டை விட காமிக் எலமெண்ட்டும் ஜாஸ்தியா இருந்தது.
ஆமா
அது அஞ்சலி வரும்போது அஞ்சலி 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 பாட்டு வரதா இருக்கட்டும், அந்த கிரிக்கெட் பேட்டை வந்து மேலே பறக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எலமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நார்மலா போயிட்டு இருக்க ஸ்க்ரீன் பிளே இன்னமும் கொஞ்சம் பூஸ்ட் வந்து அதை ஆட் பண்ணுது.
ஆமா கரெக்ட். ஆமா,
இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நீங்க யோசிக்கும் போது டிஸ்கஷன்ஸ் எப்படி இருக்கும் உங்க டீம் கூட, எஸ்பெஷலி டேரக்டர் கூட?
அது செம்ம ஜாலியா இருக்கும். ஸோ இப்போ இந்த பேட் மேட்டர் எல்லாமே ஃபர்ஸ்ட் எழுதின டிராஃப்ட்ல இருந்தே இருந்தது. அஞ்சலி அஞ்சலி மேட்டர் நானே தியேட்டர்லாம் பார்த்தேன்.
ஓகே.
ஸோ அது வந்து டேரக்டரோட டச், அது போஸ்ட்ல அவர் டிசைட் பண்ணது.
ஆ. Okay okay.
அது எப்படி இருக்கும்னா, ஸோ இனிஷியல் டிராஃப்ட் நான் எழுதினேன். ஃபர்ஸ்ட் ஒரு few draft, first few versions நான் எழுதினேன். எழுதிட்டு டேரக்டரை மீட் பண்ணும்போது அவர் சில இன்புட்ஸ் வச்சார். அவர் ஒரு டிஃப்ரெண்ட் விஷன் வச்சிருந்தார். எந்த வந்து ரொம்ப ஒரு மேலோட்டமான ஒரு காமெடியா இருந்தது. அதுல ஒரு இமோஷன் ஒன்று தேவை, அந்த படத்துக்கு ஒரு சோல் ஒன்று தேவைன்னா அந்த சோல் அவர் கொண்டு வந்தார். ஸோ ரெண்டு பேரும் கொலாபரேட் பண்ணும்போது எப்படி இருக்கும்னா, ஒரு இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு காமெடி சீன், அந்த காமெடி சீனோட ஒரு லைன் மட்டும் இருக்கும். ஆனால் அதை எப்படி பிக்சரைஸ் பண்றது, அந்த பேட் பறக்குறதுன்னா அந்த சீன் எப்படி பில்ட் பண்றது, அந்த சீன் அங்கே நல்லா லேண்ட் ஆகும்னா எப்படி பில்ட் பண்ணுங்கிறதெல்லாம் ஒரு டீமாக தான் ஒர்க் பண்ணும்.
ம்.
அதெல்லாம் ஹர்ஷதுல வந்துட்டாருன்னா அவர் பாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருப்பாரு ஜோக். அதை எங்கடா கட் பண்றது, எங்கடா அந்த சீனை முடிக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும்.
Okay
ஸோ ஃபுல்லாக கொலாபரேட்டிவ் ப்ராசஸ் தான்.
okay okay, super. So and especially வந்து இந்த Aaromaley திரைப்படத்துலையுமே வந்து ஹீரோயினோட கேரக்டர் ரொம்பவே காம்ப்ளெக்ஸாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா,
ஆனாலுமே நீங்கள் வந்து ஒரு ஹோப்லெஸ் ரொமான்டிக்கான ஒரு கேரக்டர் பண்ணுவீங்க, அவங்க வந்து ரியாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுவாங்க.
கரெக்ட்
பட் ஆனாலுமே இந்த படத்தை மொத்தமாக பார்க்கும்போது how do you differentiate from the reality? ஏன்னா ஹோப்லெஸ் ரொமான்டிக்காக நிறைய பேர் இருப்பாங்க, but at the end of the day வந்து நமக்கு எது கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும்.
கரெக்ட்.
ஸோ ரியாலிட்டிக்கும் இந்த படத்துக்கும் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருக்கும் நடுவில் தான் ரியாலிட்டி. நான் அந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது எப்படி இருந்ததுன்னா, இப்போ love marriage is based on அந்த ஹோப் that எல்லாமே கரெக்டாக போகும், hope that will fight for each other.
ஆ.
அந்த ஹோப்பை டிஃபைன் பண்ணுறவன் அஜித். அரேஞ்ச் மேரேஜ் எப்படின்னா எல்லாமே ப்ராக்டிக்கல் தான். இப்போ நான் ஒருத்தங்களை சூஸ் பண்ணுறேன்னா அந்த சூஸ் பண்ணுற பர்சன் எனக்கு பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறது தான் அரேஞ்ச் மேரேஜ்.
ஆ.
அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுறது தான் அஞ்சலி. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கான், ஒருத்தர் இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கா, ரெண்டு பேரும் ஒரு மிட் பாயிண்ட்ல மீட் பண்ணும். அந்த மிட் பாயிண்ட் தான் கிளைமேக்ஸ், அந்த மிட் பாயிண்ட் தான் ரியாலிட்டி.
ம்.
ஸோ நம்ம ஒரு கனவு உலகத்துலையும் வாழ முடியாது. அட் the same time எல்லாமே வந்து அளவெடுத்து தைச்ச மாதிரி ஒரு பர்சனையும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஒரு கிவ் அண்ட் டேக், நம்மளை மீறி ஒருத்தவங்களை ட்ரஸ்ட் பண்ணும், மற்றவங்க என்ன பாஸ்ட்டை ஹோல்ட் பண்ணிருக்காங்களோ அதை பற்றி நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அண்ட் முக்கியமாக சினிமாவில் இருக்கிற மாதிரி தான் லவ் இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. லவ்ங்கிறது நிறைய விதத்தில் காட்டலாங்கிறதா character.
ஆனா it's just opposite to the character that you played.
Exactly. ஆமாம், அந்த கிளைமேக்ஸ்ல சிம்பு சாரோட ஒரு வாய்ஸ் ஓவர் வரும். அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ஆக்சுவலாக அவர் அம்மா சீன் அதில் ஒன்று இருக்கும். அம்மா சொல்லுவாங்கன்னா, இப்போ நீ சினிமாவில் பார்க்குற மாதிரி மழையில டான்ஸ் ஆடுறது இது பண்ணுறது அது லவ் கிடையாது. அதான் லவ் நீ நினைச்சேன்னா அந்த மாதிரி லவ் இங்கே இல்லை. இப்போ any thing can be love. ஒரு சின்னதாக ஒருத்தங்க சிரிச்சுட்டு போறது கூட நமக்கு லவ்வாக இருக்கலாம், அதான் உண்மையான லவ்னு கடைசியில சொல்றது அதான். சிம்பு சார் கடைசியா எப்படி அது அந்த லைன் ஆக்சுவலாக அவரே எழுதினாரு. அது நீ எப்போ கொடுக்குற இடத்துக்கு வரியோ லவ்வே உன்னை தேடி வரும். அதுதான் ரியாலிட்டி.
ஓகே. ஸோ உங்களுடைய கம்ப்ளீட் ஃபில்மோகிராஃபி பார்க்கும்போது நிறைய டிஃப்ரெண்ட்டான கேரக்டர்ஸ் வந்து ப்ளே பண்ணியிருக்கீங்க. இன்னமுமே வந்து பல விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது என்னவா இருக்கும்?
இது கேரக்டர்ஸாக நிறைய சுச்சுவேஷன்ஸ். இப்போ எனக்கு என்ன பிடிக்கும்னா, ஒரு ஆர்டினரியான ஒரு கேரக்டர் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான சுச்சுவேஷனில் போய் மாட்டினா என்ன நடக்குங்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Aaromaley அப்படி தான் ஆரம்பிச்சது.
ஓ!
லவ் பண்ணுற ஒருத்தர் மேட்ரிமோனி கம்பெனியில் போய் மாட்டினா என்ன நடக்குங்கிறது தான் ஒரு ஐடியாவாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி தான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு இருக்கேன். கேரக்டர்ஸாக நம்மள மாதிரி இருந்தாலே ஓகே தான், ஆனால் சுச்சுவேஷன்ஸ் வந்து நமக்கு நடக்கிற சுச்சுவேஷன்ஸாக இருக்கக்கூடாது.
ஓகே.
அந்த மாதிரி தான் நான் கொஞ்சம் விரும்பி கேட்பேன்.